வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இன்றைக்கி வந்து நம்மளை அழகழகான பூக்களோட தான் நம்ம வீடியோ வந்து ஆரம்பிச்சிருக்கோங்க. மேரிகோல்டு அடீனியம் அப்படின்னு தோட்டம் ரொம்ப அழகாக இருக்குது. இதே மாதிரி உங்களோட லைஃப்பும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து நம்புகிறேங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த அடீனியம். நிறைய பூக்கள் வச்சுருக்குது. அடீனியமில் புதுசாக விதை வந்திருக்குங்க. இப்போ தான் நானும் முதல் முதல்ல அடீனியம் விதையை பார்க்குறேன். இவ்வளோ நாள் பூவை தாங்க பார்த்துருக்கேன். எவ்வளவோ போராடி beans செடியை ஒவ்வொரு சீசன்லேயும் வச்சு வச்சு செடி வரும், காய் வராது, பூ வரும், விழுந்துரும். இந்த தடவை தாங்க நம்மளுக்கு beans காய் வந்து கண்ணில் தெரியுது. ரொம்ப வெயில் கொளுத்துதுங்க. அதுலேயும் வந்து எப்படியோ இந்த beans செடி வந்து வந்துட்டு தான் இருக்குது. காயும் ஒரு பத்தெல்லாம் வச்சுருக்குது. ரெண்டு செடி சூப்பராக beans வந்துட்டுருக்குங்க. சிகப்பு அகத்திக்கீரை செடிங்க இது. விதை போட்டிருந்தேன், நல்லா வளர்ந்துருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா தோட்டத்தில் என்ன இருக்குது அப்படின்னா மல்பெரி முடிய போகுதுங்க. மல்பெரி அவ்வளோதான். இனி வந்து மல்பெரி நம்ம வந்து கட் பண்ணி விட்டு மறுபடியும் தழைஞ்சு வந்து காய் வச்சு பழமாகும்போது தான் நம்ம வந்து மல்பெரி வீடியோஸ் இனி நம்ம போடுவோம். ஏன்னா முடிஞ்சு போச்சு சீசன் சுத்தமாக. இந்த சீசனில் வெட்டி விட்டோன்னே மரம் வந்து சீக்கிரமாக வளர்ந்துது. நிறைய பழங்கள் வச்சுதுங்க. சூப்பராக வந்து நம்மளும் நிறைய பழங்கள் எடுத்தோம். மல்பெரி சும்மாவும் சாப்பிட்டோம், ஜாம் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணோம்.
Say something.
அவங்கெல்லாம் அழகாக பே பண்ணி விட்டுருந்தாங்க, அவங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டேன். நிறைய மல்பெரி வந்து போட்டால் தான் கொஞ்சமாக வந்து ஜாமே கிடச்சிது. ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மல்பெரி போட்டால் தான் ஒரு 100 கிராம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து வந்தது. பாருங்கள், அப்படியே கையிலேயே வந்து ஜாம் ஆயிடுச்சுங்க. கையை பார்க்கவே அவ்வளோ இதாக இருந்தது. அவ்வளோ பழம் நல்லா கனிஞ்சிருச்சு. கூடையில் போடுறக்குள்ளேயே பாதி பழம் வந்து இங்கேயே ஜூஸ் மாதிரி ஆயிடுச்சுங்க. நல்லா சகப்பாக இருந்ததுங்க மல்பெரிஸு. அடுத்தது இன்னொரு பழமும் முடிய போகுது. சீசன் அவ்வளோதான். ட்ரிம் பண்ணுற இதுக்கு வந்தது வந்து நம்ம செரி. 50 காய் 60 காயின்னு எடுத்த இடத்துல வந்து 5 காய் 6 காயின்னு எடுக்கிற மாதிரி தான் வந்துருச்சுங்க. ஏன்னா வந்து வருஷம் பூரா எந்த செடியும் வந்து நம்மளுக்கு விட்டுட்டே இருக்காது. தக்காளி இந்த சீசனில் முதல் வச்ச தக்காளிகள் பழமாக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் என்ன பண்ணுறதுங்க, பழத்தை நமக்கு எங்கே விடுறாங்க. இந்த மயில்க காலையிலேயே வந்துடுதுங்க. வந்துட்டு காயை பூரா கொத்தி கீழே தள்ளி விட்டுட்டு பழத்தை ஃபுல்லாக கொத்தி ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு போயிடுதுங்க. நம்ம இலந்த பழம் மரத்துக்கிட்ட போகணுன்னா கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஆனால் பழம் பழுத்து நிற்கிறத பார்த்தோன்னே பயத்தையெல்லாம் தூக்கி போட்டு பழம் பறிக்க போயிடுவோம். முள் சிக்கிரும் அப்படிங்கிறது தாங்க அதுக்கிட்ட போகிறக்கு பயம், வேறு ஒன்றும் இல்லை.
வெண்டைக்காய் இந்த சீசன் நம்மளுக்கு கம்மின்னு தான் சொல்லணும். கத்திரிக்காய் முடிஞ்சே போச்சு எல்லாமே. 1-2 தாங்க வந்துட்டுருக்குது. இலந்த பழம் வந்து எடுக்க போகும்போது முன்னாடி இருக்கிறதெல்லாம் எடுக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே ஓரமாக நின்று எடுத்துக்கலாம். பழம் அதுவே கீழே விழுந்திருக்கும், அதை அடியில் அப்படியே தவழ்ந்துட்டு போய் முள் குத்து வாங்காமல் எடுத்துகிட்டு வரணும். பழம் வந்து நல்லா குண்டு குண்டாக இருக்குதுங்க. நல்லா வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சதைப்பகுதி நிறைய இருக்குது. ஏன்னா பழம் நல்லா குண்டாக இருக்கிறதுனால உள்ள சதை சூப்பராக இருக்கும். எனக்கு நல்லா பழுத்து நிற்கிற ஆரஞ்சு கலர் பழம் சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி இலந்த பழம் காயாக சாப்பிடுவீங்களா இல்லை பழமாக சாப்பிட பிடிக்குமான்னு சொல்லுங்கள். இதை வச்சு இலந்த பழம் வச்சு ரெசிபிஸ் நிறைய பண்ணலாம். இலந்த வடை, இலந்த பொடி அப்படின்லாம். ஆனால் எனக்கு சும்மா சாப்பிட்றதுக்கே பிடிக்குங்கிறதுனால எந்த ரெசிபியும் பண்ணலைங்க. இதை வச்சு அப்படியே பழத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா கழுவிட்டு அப்படியே சாப்பிட்ற வேண்டியது தான். பாருங்கள், பழம் அங்கங்கே அப்படியே பழுத்து பழுத்து நின்றுட்டுருக்கும். காற்று அடிச்சதுன்னா பழம் பூரா கீழே அப்படியே பொல பொலன்னு கொட்டிருங்க. நம்ம பொறுக்கி தான் எடுத்துகிட்டு போகணும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் முக்கா காயாக இருக்கிறது எல்லாமே எடுத்துட்டேன். 2 நாளில் இதெல்லாம் சூப்பராக பழமாயிருங்க. இன்றைக்கி அறுவடையில் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. கத்திரி, வெண்டைக்காய், 2 பழங்க, எப்பவும் போல் செர்ரி, மல்பெரி, இலந்த பழம்னு சொல்லிட்டு ஒரு கூடையில் எடுத்தாச்சுங்க. தக்காளி, இந்த தக்காளியை வச்சு கண்டிப்பாக நம்ம சமையல் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏதோ ஒரு ரசம் கிசம் வைக்க வச்சுக்கலாம். மயில்கள் எப்போ நம்மளுக்கு தக்காளிகள் விடுதோ அப்போ தான் தக்காளி நம்மளுக்கு நிறைய கிடைக்குங்க. சீரகவரை மேலே கொடி சூப்பராக ஏறிட்டு போயிட்டு இருந்தது. இன்னும் ஒரு பூ வர ஆரம்பிச்சிருச்சுங்க. குண்டாக இருக்குது பூ, நல்லா காய் பெருசாக வரும்னு நினைக்கிறேன். பசலைக்கீரையும் புதுசாக வந்திருக்குங்க. நம்ம தோட்டத்தில் இருக்கிற மக்காச்சோளத்தில் நல்லா பூ வந்தாச்சு. இந்த வானம் பார்த்த மிளகா மாதிரி நானும் என்னோடய சேனலுக்கு நிறைய வியூஸ் வரும் அப்படின்னு நம்புகிறேங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.